வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு வயிறு சம்பந்தமான பிரச்சனை அப்படின்னா அது நிச்சயமாக குடல் புழுக்கள் தான். டாக்டர்ஸ் 6 மாதத்துக்கு ஒரு முறை எல்லாரையுமே குடல் பூச்சிகளை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி மருந்து மாத்திரைகளை ரெஃபர் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மருந்து மாத்திரைகளை நீங்கள் எடுத்துக்கிறத காட்டிலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி ரொம்பவே எளிமையான முறையில் குடல் புழுக்களை வெளியேற்றலாம். இந்த குடல் புழுக்களை நம்ம ஏன் 6 மாதத்துக்கு ஒரு முறை நிச்சயமாக வெளியேற்றணும் அப்படிங்கிற அவசியத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த குடல் புழுக்கள் நம்மளோட வயிற்றுக்குள்ள உருவாக முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் நம்மளோட வயிற்றுக்குள்ள போகும் பொழுது அந்த கிருமிகள் புழுக்களாக உருமாறிடும். இந்த புழுக்கள் நம்மளோட வயிற்றுக்குள்ள என்ன வேலை செய்யும் அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களையும் உறிஞ்சிரும். அதனால் நமக்கு ஊட்டச்சத்து குறைபாடு வரும். அது மட்டும் இல்லாமல் வயிறு சம்பந்தமான நிறைய தொந்தரவுகளை உண்டு பண்ணக்கூடியது தான் இந்த குடல் புழுக்கள். நிறைய பேர் அடிக்கடி வயிறு வீக்கம், வயிறு வலி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுவாங்க. இதுக்கு முதன்மையான காரணமே இந்த குடல் புழுக்கள் தான். ஸோ அதனால தான் 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த குடல் புழுக்களை வெளியேற்றணும் அப்படின்னு டாக்டர்ஸ் ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த குடல் புழுக்கள் நம்ம வயிற்றுக்குள்ளே எப்படி போகுது அப்படின்னா, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய அசுத்தமான உணவுகள், அசுத்தமான தண்ணி, அதுக்கப்புறம் அரை வேக்காட்டு உணவுகள், கை கழுவாமல் சாப்பிட்றது, இது மூலமாக இதில் இருக்கக்கூடிய கிருமிகள் தான் நம்மளோட வயிற்றுக்குள்ளே போய் குடல் புழுக்களாக உருமாறி இருக்கு. ஸோ இந்த குடல் புழுக்களை நிச்சயமாக நம்ம வெளியேற்றணும். அது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. அப்படி குடல் புழுக்களை வெளியேற்றக்கூடிய சிம்பிளான 3 டிப்ஸ் பற்றி தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸில் உங்களுக்கு எது எளிமையான டிப்ஸாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ முதல் டிப்ஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல 100 ml அளவுக்கு நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்துக்கோங்க. அந்த சுடு தண்ணியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துருங்க. கல் உப்பு முழுமையாக கரையணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கல் உப்பு முழுமையாகவே கரைஞ்சிடுச்சு.
அடுத்து இதில் நம்ம சேர்க்க போகிற பொருள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். ரொம்பவே கவனமாக சேர்க்கணும் இந்த பொருளை. அது வேற எதுவுமே கிடையாது, விளக்கெண்ணெய் தான். இதை கேஸ்ட்ராயில் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த விளக்கெண்ணெயை வந்து நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இதில் கலந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பெரியவங்க எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த அளவு. இதே இது நீங்கள் சின்ன பசங்களுக்கு இந்த ரெமடியை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு துளி மட்டுமே நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே போல் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சரியா? அதை நீங்கள் மறக்கவே கூடாது. பெரியவங்களுக்கு தான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, அதே போல் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய். குட்டி பசங்களுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் ஒரு துளி இல்லை 2 துளி அளவுக்கு மட்டுமே விளக்கெண்ணெய் சேர்த்து காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல இந்த ரெமடியை சாப்பிடணும். வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. ஒரு அரை மணி நேரத்திலே உங்களுக்கு மலம் வர ஆரம்பிக்கும். அந்த மலத்தில் நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம், புழுக்கள் எல்லாமே இறந்து வெளியேறி இருக்கும் நண்பர்களே. உங்களோட மலத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் திட்டு திட்டா வரும். அதுதான் அந்த குடல் புழுக்கள், வேற எதுவுமே கிடையாது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் உங்களோட குடல் புழுக்களை இந்த முறையில் வெளியேற்றலாம். இதை வந்து நீங்கள் டெய்லியும் ஃபாலோ பண்ணக்கூடாது. 6 மாதத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டாலே போதும். ஒருவேளை இந்த remedy சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வயிற்றுப்போக்கு உண்டார மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் உடனே மோர் குடிங்க, வயிற்றுப்போக்கு உடனே கட்டுப்படும் நண்பர்களே. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸ். தாராளமாக இந்த டிப்ஸை பயன்படுத்தி உங்களோட குடல் புழுக்களை நீங்கள் வெளியேற்றலாம். அடுத்து ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து 5 நல்ல கொழுந்தா இருக்கக்கூடிய வேப்பிலை, அதுக்கப்புறம் அது கூட ஒரு பூண்டு பல், அதை 1-2 தட்டி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 3 மிளகு, அதையும் இடிச்சு போட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. நம்ம எடுத்திருக்கிற 200 ml தண்ணி நல்லா சுண்டி 100 ml அளவுக்கு வந்ததும் அதை வடிகட்டி காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம எடுத்திருக்கிற அந்த வேப்பிலையில் இருக்கக்கூடிய கசப்பு வந்து குடல் புழுக்களுக்கு அறவே பிடிக்காது. ஸோ அதனால் குடல் புழுக்கள் எல்லாமே செத்து மலம் வழியாக வெளியேறிடும். இது ரொம்பவே ஈஸியான டிப்ஸ் தான். இதை வந்து நீங்கள் குழந்தைகளில் இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த விதமான பக்க விளைவுகளையும் உண்டு பண்ணாமல் உங்களோட குடல் புழுக்களை ரொம்ப ஈஸியாக வெளியேற்றும், உங்களோட ஒட்டுமொத்த வயிற்றையும் சுத்தப்படுத்தக்கூடியது இந்த கொழுந்து வேப்பிலையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ரொம்ப கசப்பு சுவை தெரியாது. அதனால் நீங்கள் தாராளமாக கொழுந்து வேப்பிலையை பயன்படுத்துங்க. சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. குடல் புழுக்களை வெளியேற்றுறது ரொம்பவே அவசியம். ஸோ அதனால் நிச்சயமாக நீங்கள் இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூணாவது remedy. இந்த ரெமடிக்கு நமக்கு தேவையான பொருள் கொட்டை பாக்கு. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா நிச்சயமாக கொட்டை பாக்கு இருக்கும். ஏன்னா நிறைய பெரியவங்க வெற்றிலை போடுற பழக்கத்தோட இருப்பாங்க. அவங்க கிட்ட கொட்டை பாக்கு இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா கடைகளில் கூட கிடைக்க ரொம்பவே கம்மியான விலை தான். ஸோ கொட்டை பாக்கு எடுத்துட்டு அதை உரல்ல போட்டு நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி பவுடராக்கி எடுத்துக்கோங்க. ஸோ கொட்டை பாக்கு பவுடரை சின்ன பசங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு மிளகு அளவுக்கு மட்டும் எடுத்து அது கூட கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து கலந்து அதை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தைகளுக்கு நீங்கள் மிளகு அளவுக்கு மட்டுமே கொடுங்க. அதே இது ஒரு 4 வயசுல இருந்து ஒரு 10-15 வயசு குழந்தைகளுக்கு கொடுக்க போறீங்கன்னா புளியங்கொட்டை அளவுக்கு இந்த கொட்டை பாக்கு பவுடரை எடுத்து அது கூட சுடுதண்ணி கலந்து கொடுக்கலாம். சுடுதண்ணிக்கு பதிலாக நீங்கள் பாலில் கூட இந்த பவுடரை கலந்து கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த கொட்டை பாக்கு துவர்ப்பு சுவையோட இருக்கும். துவர்ப்பு சுவையும் நிச்சயமாக இந்த குடல் புழுக்களுக்கு பிடிக்காது. குடல் புழுக்களை அழிக்கிற தன்மையுடையது. ஸோ அதனால் துவர்ப்பு சுவையோட இருக்கக்கூடிய கொட்டை பாக்கை நீங்கள் சுடுதண்ணியில் கலந்தோ இல்லைன்னா பாலில் கலந்தோ குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக குடல் புழுக்கள் எல்லாமே வெளியேறும். பெரியவங்களை காட்டிலும் சின்ன பசங்களுக்கு தான் இந்த குடல் புழுக்கள் தொந்தரவு அதிகமாகவே இருக்கும். ஸோ குடல் புழுக்களை வெளியேற்ற தாராளமாக நீங்கள் இந்த 3 ரெமடியில் ஏதாவது ஒரு ரெமடியை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் இதில் உங்களுக்கு உடனடியாக ரிசல்ட் தரக்கூடியது அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த remedy தாங்க. ஃபஸ்ட்டு சொன்ன அந்த விளக்கெண்ணெய் ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அரை மணி நேரத்திலேயே உங்களோட குடல் புழுக்கள் எல்லாமே வெளியேறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ ஏன் அப்படின்னா அந்த விளக்கெண்ணெயோட வழுவழுப்பு தன்மை இந்த குடல் புழுக்களுக்கு அலர்ஜியை உண்டு பண்ணும். அதனால் குடல் புழுக்கள் அரை மணி நேரத்துக்குள்ளேயே உங்களோட குடல்ல இருந்து வெளியேறும். அதனால் ஒட்டுமொத்த வயிறும் சுத்தமாகும். ஆனால் ஃபஸ்ட் remedy செய்யும் பொழுது நம்ம விளக்கெண்ணெய் அளவை ரொம்பவே கவனமாக பார்த்துக்கிடணும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க நண்பர்களே. ஸோ இந்த 3 ரெமடியில் எது உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் ஈஸியான ரெமடியாக இருக்கோ அதை மட்டும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
குறிப்பாக நீங்கள் இனி சாப்பிடும் பொழுது எப்போவுமே கையை நல்லா கழுவிட்டு சாப்பிடுங்க. அப்போ தான் நம்மளோட கைகள் சுத்தமாக இருக்கும். கைகளில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே வெளியேறும். கிருமிகளோட நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா குடல் புழுக்கள் இன்னும் அதோட இனத்தை பெருக்கிக்கிட்டே தான் இருக்கும் நண்பர்களே.